ஆஸ்மா வீசிங் பிரச்சனை வந்துச்சு. திடீர்னு ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூச்சுத்திணறல் ஏற்படுது, அவங்களால பேச முடியல, ஒன்றுமே பண்ண முடியாத இருக்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு ஒரு வீ வீட்டு வைத்தியம், ஒரு அனுபவமான ஒரு மருத்துவ குறிப்பு. அது வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா, முட்டாய் சப்பி சாப்பிட்ற மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு முப்பது நிமிஷத்தில், இது ஒரு அனுபவமான ஒரு மருத்துவ குறிப்பு, முப்பது நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வீசிங் பிரச்சனை நின்று போயிடும், அந்த மூச்சுத்திணறல் பிரச்சனை நின்றும். இந்த பொருட்கள் அனைத்துமே உங்களுக்கு எளிதாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய பொருட்கள். உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மருத்துவ குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்மா வீசிங். இப்போ நிறைய பேருக்கு இந்த குளிர்காலத்தில் வரக்கூடிய ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஆஸ்மா வீசிங். இதுக்கு தீர்வு தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு சூரணத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது சூர்ணமாகவும் நம்ம லேகியமாகவும் இந்த தயார் பண்ணலாம். லேகியமாக தயார் பண்ணும்போது உங்களுக்கு அது செய்முறையாக வீடியோவில் காமிக்கிறோம். இப்போ அதுக்கு நம்ம பயன்படுத்துகிற பொருட்கள் என்ன, அது எப்படி சூர்ணமாக நம்ம தயாரிக்கன்றதை இப்போ நான் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஆஸ்மா வீசிங் பிரச்சனை வந்துச்சு. திடீர்னு ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூச்சுத்திணறல் ஏற்படுது, அவங்களால பேச முடியல, ஒன்றுமே பண்ண முடியாத இருக்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு ஒரு வீ வீட்டு வைத்தியம், ஒரு அனுபவமான ஒரு மருத்துவ குறிப்பு. அது வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா, கொஞ்சம் கடுகெண்ணெய் எடுங்க, அதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரையை கொஞ்சோண்டு போட்டு நல்லா குழப்பி ஒரு நெல்லிக்காய் அளவு முட்டாய் சப்பி சாப்பிட்ற மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு முப்பது நிமிஷத்தில், இது ஒரு அனுபவமான ஒரு மருத்துவ குறிப்பு, முப்பது நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வீசிங் பிரச்சனை நின்று போயிடும், அந்த மூச்சுத்திணறல் பிரச்சனை நின்றும். இது ஒரு அனுபவமான மருத்துவ குறிப்பு. இன்னொரு மருத்துவ குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா வீசிங் பிரச்சனைக்கு மிக அற்புதமான ஒரு சூர்ணம். இது வந்து பார்த்திங்கன்னா தூதுவளையில் தான் நம்ம தயார் பண்ணுறோம். தூதுவளை, இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்திங்கன்னா தூதுவளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம், கண்டன் கத்திரி ஒரு ஐம்பது கிராம்,
ഒരു മലയുണ്ടല്ലേ.
ஆடாதோட ஒரு ஐம்பது கிராம், சுக்கு மிளகு திப்பலி திருக்கடுகு இது ஒரு ஐம்பது ஐம்பது கிராம், கூடவே அதிமதுரம் இருபத்தஞ்சி கிராம் போதும். இது எல்லாமே ஐம்பது ஐம்பது கிராம், அதிமதுரம் மட்டும் ஒரு இருபத்தஞ்சி கிராம். இது எல்லாமே சூர்ணமாக எடுத்துக்கணும் நம்ம. கூட வேணும்னா ஒரு பத்து கிராம் கடுக்காய். கடுக்காய் எதனால் நம்ம பயன்படுத்துகிறோன்னா பார்த்திங்கன்னா கடுக்காய் வந்து மலச்சிக்கல்லேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு மிக அற்புதமான ஒரு மருந்து. அதனால் ஒரு பத்து கிராம் கடுக்கையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுக்கணும். முறையாக இதை சுத்தி பண்ணி நிழலில் காய வச்சு இது பவுடராக எடுத்து தினமும் காலை இரவு திருகடி அளவு, திருகடி அளவுன்னா மூன்று விரலில் நம்ம எடுக்கக்கூடிய அளவு தான் திருகடி அளவு. இதை வந்து தேனில் காலை இரவு இரண்டு வேளை சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஆஸ்மா வீசிங் பிரச்சனையிலேருந்து எளிதாக நீங்கள் வெளியே வந்துடலாம். இதனுடைய லேகியம் எப்படி தயார் பண்ணுறோன்றது நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு நான் செய்முறையாக காமிக்கிறோம். இப்போது நான் சொன்ன இந்த முறையை அனைவரும் பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த பொருட்கள் அனைத்துமே உங்களுக்கு எளிதாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய பொருட்கள். லேகியம் செய்ய தெரியாதவர்களுக்கு நான் அந்த லேகியம் செய்முறையை உங்களுக்கு வீடியோவில் காமிப்போம். அப்போது நீங்கள் இதை பார்த்துட்டு அதுபோல் நீங்களே செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து ஒரு அனுபவமான ஒரு மருத்துவ குறிப்பு. அனைவரும் இதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.